உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மீன் குழம்பு. ஒரு ரொம்ப ரொம்ப சுவையான கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் உள்ள ஒரு தரமான மீன் குழம்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா பெரிய மீனாக இருக்குது. இது கண்ணாடி பாறை, பண்ணா, செம்பரா மீன். இந்த மீனை தான் வச்சு நம்ம இப்போ குழம்பு செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமு, பெரிய தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் ஆறு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நூறு கிராம் புளியை நல்லா அப்படி கரைச்சி வச்சுருக்கேன். ஆறு ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், கரவடகம் குழம்பு தாளிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், அரை மூடி தேங்காய், பச்சை மிளகா போட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள். சட்டி சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். இதில் இந்த கரவடத்தை நம்ம கொட்டிக்கலாம். அதை கூடவே பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இந்த தக்காளியும் நம்ம அதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்குவோம். ஆறு ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் அதில் போட்டுக்கலாம். நல்லா இதையும் வதக்கிக்கிட்டோம். மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியையும் இதில் இப்போ ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு இப்போ நம்ம அதில் தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுடலாம்.
உப்பையும் போட்டுக்கலாம். நம்ம குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நம்ம இந்த மீனை இதில் போடலாம். மீனை நம்ம அப்படியே இறக்கிடலாம். அதில் நல்லா நல்லா சதையான மீன், நல்லா ருசியாகவும் இருக்கும். இதை அப்படியே மூடி போட்டு நம்ம மூடிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம அந்த பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காயை அதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை இறக்கி வச்சுட்டு இந்த தனி மிளகாத்தூளை வதக்கி குழம்புல கொட்டலாம். ஒரு சின்ன எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூளை அதில் அப்படியே வதக்க வேண்டியதான். வதக்கிட்டு வதங்கிடுச்சு. இப்போ இதை இறக்கிடுவோம். இப்போ மறுபடியும் இந்த குழம்பை வச்சு இந்த வதக்கின மிளகாயத்தூளை இதில் இறக்கி விட்டுற வேண்டியதான். இப்போ வச்சுருக்க கருவேப்பிலையும் நம்ம இதில் போட்டு குழம்ப இறக்க வேண்டியதுதான். குழம்பு இப்போ நம்ம இறக்கிடலாம். நம்ம இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, நல்லா அருமையான மணமாக இருக்குது. அந்த பாறை மீனை நல்லா பொரித்து தனியாக வச்சுருக்கேன். அந்த பாறை மீனோட தலை சரியான வெயில வேறு இருக்குது.
அருமையாக நல்லா புளியெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக கொடுத்து தான் நம்ம இந்த குழம்பு வச்சுருந்துருக்கோம். எப்போதுமே மீனுக்கு சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வைக்கும்போது அந்த சின்ன வெங்காயத்தோட மனம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பாருங்க, அந்த பாறை மீன் செம சூடாக இருக்குது, எப்படி அம்சமாக வந்திருக்கு. அதை வச்சு ம் செம்ம டேஸ்டான மீனாக அப்படியே வாயில் கரையுது. நாக்குக்கும் வாய்க்கும் ஒரு அற்புதமான நடனமே நடக்குது. அந்த அளவுக்கு ருசி தூக்கலாக இருக்குது. ம் மீன் குழம்பு என்ன இந்த தேன் குழம்பு தான் என்றைக்குமே தரமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ருசியான மீன் குழம்பு வச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது தான் இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் கட்டாகமாக வரும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு தான் என்னை மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.